விருதுநகர் மாவட்டத்தில் கோடை மழை நீடித்து வருகிறது. பல்வேறு இடங்களில் கொட்டிய மழையால் குளிர்ச்சி நிலவுவதாக மக்கள் கூறுகின்றனர். இது தொடர்பான விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தலைக்குமார். செந்தலைக்குமார், தற்போது எவ்வளவு மணி நேரமாக மழை பெய்து வருகிறது? எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது?
விருதுநகர், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு வந்து வானிலை ஆய்வு மையம் கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் வந்து விடுத்திருந்தது. ஆனால் இப்போ காலையில் வந்து வெயில் வாட்டி வதைத்த நிலையில் தான் இருந்தது. ஆனால் பிற்பகல் வந்து 1 மணி அளவில் லேசாக மழை பெய்ய துவங்கி 2 மணி வரை மழை பெய்தது. இதில் வந்து அதிகபட்சமாக வந்து ஒரு 2 மணி அளவில் வந்து அதிகபட்சமாக பெய்தது. பின்னர் வந்து மழையோட அளவு குறைந்து இப்போ வந்து மிக மெல்லிய சாரல் மழை வந்து பெய்து வருகிறது. இது விருதுநகர் மாவட்டத்தில் வந்து சாத்தூர்லேயும் இதே மாதிரி மழை பொழிவு பெய்திருக்கிறது. விருதுநகரை சுற்றியுள்ள சூளக்கரை, பாண்டிய நகர், அல்லம்பட்டி இந்த பகுதிகளிலையும் மழை வந்து பெய்து வருது. இதனிடையே வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்து பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பாக பொதுமக்களுக்கு வந்து எச்சரிக்கை குறுந்தகவல் வந்து அனுப்பப்பட்டு வருது. அதில் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் அடுத்த 24 மணி நேரத்துக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னல் பலத்த காற்றுடன் கன முதல் மிக அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை முகமை சார்பில் வந்து எச்சரிக்கை SMS வந்து அனுப்பப்பட்டு வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தலைக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.